பாலக்கோட்டில் உணவு பாதுகாப்பு துறையினர் அதிரடி ஆய்வில் செயற்கை முறையில் பழுக்க வைத்த 500 கிலோ மாம்பழங்கள் பறிமுதல் மற்றும் அபராதம் விதிப்பு. தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் மாவட்டத்தில் மாம்பழ சீசன் தொடங்கியுள்ள நிலையில் தருமபுரி மாவட்டத்தில் மாம்பழங்கள், மாம்பழ குடோன்கள், மொத்த மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்களில் மாம்பழங்கள் முறையாக இயற்கையாக பழுக்க வைத்து விற்பனை செய்யப்படுகின்றதா அல்லது செயற்கையாக கார்பெட் கல்லோ எத்திலின் ரசாயன பவுடர்கள் திரவங்கள் மூலம் பழுக்க வைத்து உடல் நலத்தை கெடுக்கும் வகையில் விற்பனை செய்யப்படுகின்றதா என ஆய்வு செய்யவும் மீறுவோர் மீது நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் தருமபுரி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் மருத்துவர் கைலாஷ்குமார் தலைமையில் காரிமங்கலம் மற்றும் பாலக்கோடு ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகோபால், மொரப்பூர் ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர் திருப்பதி உள்ளிட்ட குழுவினர் பாலக்கோட்டில் Dharmapuri road, MG road, bypass சாலை, மைதீன் நகர், கோட்டை தெரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாம்பழ குடோன்கள், மொத்த விற்பனை நிலையங்கள் மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்களை ஆய்வு செய்தனர். ஆய்வில் பாலக்கோடு பைபாஸ் ரோட்டில் ஒரு மொத்த குடோன் மற்றும் மைதீன் நகர் பகுதியில் 2 மாம்பழ மொத்த விற்பனை குடோன்கள் என 3 இடங்களில் செயற்கை முறையில் எத்திலீன் திரவம் தெளித்தும் எத்திலீன் பவுடர் நேரடியாக மாம்பழம் பெட்டிகளில் வைத்தும் செயற்கை முறையில் பழுக்க வைத்திருந்தது கண்டுபிடித்து 3 இடங்களில் இருந்து சுமார் 550 கிலோ அளவிலான மாம்பழங்கள் பறிமுதல் செய்து அப்புறப்படுத்தப்பட்டன. 3 கடை உரிமையாளர்களுக்கும் தலா ரூபாய் 2000 வீதம் ரூபாய் 6000 உடனடி அபராதம் விதிக்கப்பட்ட எச்சரிக்கை நோட்டீசுடன் மீண்டும் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டால் உணவு பாதுகாப்பு உரிமம் ரத்து செய்யப்படுவதுடன் உணவு பாதுகாப்பு சட்ட விதிகள் படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை செய்யப்பட்டது. மேலும் மாவட்ட நியமன அலுவலர் மருத்துவர் கைலாஷ்குமார் தெரிவிக்கையில், எத்திலீன் கேஸ் அனுமதிக்கப்பட்ட அளவில் வேளாண்மை துறையினர் தெரிவிக்கும் வழிமுறைகளை பின்பற்றி பழுக்க வைத்து விற்பனை செய்யலாம். எத்திலீன் பவுடர் பாக்கெட்டுகளை நேரடியாக பழத்தில் பட வைக்காமல் ஒரு சோப்பு டப்பியில் அல்லது சிறு துளைகள் உள்ள டப்பியில் வைத்து அதன் மேல் பேப்பரை வைத்து அதன் மேல் பேப்பர் போட்டு பழங்கள் அடுக்கி இறுக்கமாக மூடி வைத்தால் ஒரு சில தினங்களில் பழங்கள் பழுக்க வைக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இயற்கையாக பழுத்த பழங்கள் நீர் நிரம்பிய பாத்திரத்தில் போட்டு பார்க்கும்போது பாத்திரத்தின் அடியில் சென்று தங்கும். இயற்கையாக பழுக்க வைத்த பழங்கள் மேலே மிதக்கும். மேலும் செயற்கையாக பழுத்த பழங்கள் அனைத்தும் ஒரே சீரான கலரில் இருக்கும். எந்தவித பழவாசனையும் இருக்காது. ஓரிரு நாட்களில் பழங்களில் ஆங்காங்கே கருப்பு திட்டுக்கள் காணப்படும். சுவையும் இருக்காது. நன்றாக கழுவி விட்டு உபயோகப்படுத்த வேண்டும் என விழிப்புணர்வு செய்தார். மேலும்